அப்போஸ்தலராகிய அந்திரேயா எப்படி பெருக்கல் வடிவத்திலான சிலுவையில் அறைந்து கொன்னாங்க. பிலிப்பு எப்படி சிலுவையில் கட்டி வச்சுட்டு கல்லால் அடித்து கொன்னாங்க. மத்தேயு அப்போஸ்தலர் ரெண்டு விதத்தில் சொல்கிறாங்க, ஈட்டினாலும் இருக்கும், வாளாலும் வெட்டப்பட்டு இறந்திருப்பாருன்னு. ஆனால் கொடூரமான மரணம். பர்தலமேயுடைய வாழ்க்கை எப்படி முடிவு, எப்படி தலைகீழாக சிலுவையில் அரைஞ்சி கொலை செய்தாங்க. அல்பையின் குமாராக யாக்கோபுடைய வாழ்க்கை முடிவு எப்படி கல் எரிஞ்சு கொன்னாங்க. ததேயு எனப்பட்ட யூதாவுடைய வாழ்க்கை முடிவு ஈட்டியால் குத்தப்பட்டு கொன்னாங்க. கானானியனாக சீமோனுடைய வாழ்க்கை முடிவு ரொம்ப கொடூரம், வாளால் மேலேருந்து கீழே அப்படியே அறுத்து. ஏசாயா தீர்க்கதரிசனத்துக்கும் அது அப்படிப்பட்ட கொடூரமான முடிவு தான். தோமா அப்போஸ்தலனுடைய வாழ்க்கை முடிவு ஈட்டியால் குத்தி கொன்னாங்க. அடுத்தது என்ன, பவுல் அப்போஸ்தலர் ரொம்ப கொடூரப்படுத்தினா நீரோ மன்னன், அதுக்கப்புறம் தலையை வெட்டி கொன்னாங்க. மார்க் எப்படி கொல்லப்பட்டார்? உயிரோட தீ கொளுத்தி கொன்னாங்க. திமோத்தி அவருடைய வாழ்க்கை முடிவு எப்படி? தடிகளையும் கற்களையும் வீசி கொன்னாங்க.